ஹாய் ஸ்டூடெண்ட், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Aeronautical Engineering அப்படின்றது படிக்கலாமா, படித்தா வேலை வாய்ப்புகள் இருக்கா, ஸோ எவ்வளவு சேலரி கிடைக்கும், எங்கெல்லாம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்க்குறது இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸு தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். சரி, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்னா என்ன அப்படின்னா, இந்த Aeronautical Engineering அப்படின்றது ஏர்கிராஃப்ட், அதாவது ஹெலிகாப்டர், ஏரோப்ளேன், இந்த மாதிரி விண்வெளியில் செல்லக்கூடிய டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமாகவோ இல்லை நீங்கள் சேட்டலைட் லான்ச் பண்ணக்கூடிய ராக்கெட், இந்த மாதிரியான என்ஜின்ஸை நீங்கள் ரிசர்ச் பண்ணி புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறது. ஏன்னா இப்போ நமக்கே தெரியும், ஒரு காராக இருக்கட்டும், கார் பார்த்தீங்கன்னா இனோவேஷன் சொல்லுவாங்க. ஒரு கார் வந்து டீசலில் ஓடுறது, அப்புறம் பெட்ரோலில் மாற்றணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சன்லைட்டில் சோலார் பேனலில் ஓடுற அளவுக்கு நம்ம கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணி புதுசாக கொண்டு வர்றாங்கல்ல, அது மாதிரி இந்த Aeronautical Engineering படிக்கிறவங்க அந்த ப்ரொபல்சன் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, பவரை கூட்டுறது, அதே மாதிரி அதனுடைய ஸ்பீடு, இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கக்கூடியவங்க தான் இந்த Aeronautical Engineering. இதுக்கு டிமாண்ட் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக டிமாண்ட் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது நம்பர் ஆஃப் காலேஜஸ், நிறைய காலேஜஸில் இந்த கோர்சஸ் இல்லை, ரொம்ப குறைவான காலேஜஸில் தான் இருக்குது. அப்படி முடித்து வெளியே வர்றவங்க நல்ல டேலண்டடாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸில், அதாவது நாசா போன்ற பெரிய விண்வெளி ரிசர்ச் பண்ணக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ்லையும் உங்களுக்கு வேலைகள் கிடைக்கும். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா நாடுகளும் இப்போ பார்த்துட்டிங்கன்னா அவங்களுடைய டிஃபென்ஸ் அப்படின்னாலே விண்வெளி தாக்குதல், ராக்கெட் லான்ச் பண்ணி தாக்கக்கூடிய இதில் தான் அவங்க மோர் கான்சியஸாக இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரியான ஃபீல்டுக்கு நிறைய இன்ஜினியர்ஸ் தேவைப்படும். நீங்கள் கண்டுபிடிக்கிற ஒவ்வொன்றுமே ரொம்ப அளவுக்கு பேசப்படக்கூடிய ஒன்றா இருக்கும். அதனால தான் இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃபீல்டு வந்து ரொம்ப டிமாண்டாக மாறிக்கிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ டிரான்ஸ்போர்ட், இப்போ நார்மல் வந்து ரோட் டிரான்ஸ்போர்ட்லாம் இப்போ ரொம்ப ஹெவி டிராஃபிக் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் போயிட்டீங்க அப்படின்னா நிறைய ஏர் விண்வெளி டிரான்ஸ்போர்ட் தான் நமக்கு வந்து ஏர்வே டிரான்ஸ்போர்ட் தான் ரொம்ப முக்கியமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஃபீல்டில் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கோப் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். நிறைய high earning potential. High earning potential அப்படின்னா இயர்லி பார்த்தீங்கன்னா 2 to 7 to 8 lakhs ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு சேலரி கிடைக்கலாம் பர் இயர்க்கு. இது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கூட கூட அது 50 லேக்ஸையும் ஓவர் கம் பண்ணலாம். சரிங்களா? ஸோ குளோபல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இந்த நாட்டில் தான் நீங்கள் வேலை பார்க்கணும் இல்லை, நிறைய நாடுகளில் இந்த ஃபீல்டு தேவைப்படுது. அதனால் உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லா கண்ட்ரீஸ்லையும் இருக்குது. ஜாப் செக்யூரிட்டி அப்படின்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்கோம். என்ன அப்படின்னா, இந்த படிப்பு படித்தவங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு இருக்கும். நீங்கள் நல்லா திறமையாக வெளியே வரணும். அதனால தான் நீங்கள் இந்த கோர்ஸ் பெஸ்ட்டான கோர்ஸ் தான், நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய காலேஜ் பெஸ்ட்டாக இருக்கணும். ஏன்னா ப்ராக்டிக்கல் நாலேஜ் இது கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் வந்து ரிசர்ச் நல்லா பண்ண முடியும், டெவலப்பும் ஆக முடியும். ஓகேங்களா? ஸோ இங்கே இது வந்து எங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கலாம் அப்படின்னா, கவர்மெண்ட் செக்டார் எடுத்து கொடுத்தீங்கன்னா DRDO, ISRO, HAL இந்த மாதிரியான கவர்மெண்ட் செக்டார்லையும் போகலாம். ப்ரைவேட் செக்டாரை பொறுத்த வரைக்கும் ஏரோஸ்பேஸ் கம்பெனிஸ், அதாவது நீங்கள் ஹெலிகாப்டர், ஏரோப்ளேன் தயாரிக்கிற எல்லா கம்பெனிஸிலும் உங்களுக்கு ஏர்லைன், MRO இந்த மாதிரியான கம்பெனிஸ்லாம் இருக்கும். அதர் செக்டார்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா எலக்ட்ரானிக், ஏரோஸ்பேஸ் ரிசர்ச் இதில் எல்லாமே உங்களுக்கு வேலைவாய்ப்புகள் தெளிவாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான ஹை ப்ரொஃபஷனல் கோர்சஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரியான கோர்சஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Thank you.